ஹாய் மக்களே, சென்னையில் the best ப்ராப்பர்ட்டியாக பார்த்து பார்த்து போட்டுட்ருக்கேன் உங்கள் A to Z Chennai real எஸ்டேட்லேருந்து இப்போ ஒரு கேட்டட் கம்யூனிட்டி வீடு தாங்க பார்க்க வந்திருக்கோம். இந்த கேட்டட் கம்யூனிட்டி வீடு எங்கே இருக்குது அதெல்லாம் பார்க்கறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத ஃப்ரெண்ட்ஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பார்க்குற வீடியோக்கெல்லாம் லைக் கொடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸில் யாரா வீடு பார்த்துட்டு இருப்பாங்க, அவங்களுக்கு நம்ம சேனலை கொஞ்சம் ரெஃபர் பண்ணுங்கள். எல்லாமே அழகழகான வீடுங்க, எல்லாமே கேட்டட் கம்யூனிட்டி தாங்க. North facing, south facing, east ஃபேஸிங்ன்ற எல்லா ஃபேஸிங்லேயும் உங்களுக்கு வந்து வீடுங்க அவைலபிள் இருக்குங்க. எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு தௌசண்ட் ஸ்கொயர் ஃபீட்டு, ஒரு eight hundred square feet, nine hundred square feet, அது மாதிரி வந்து சின்ன சின்ன பட்ஜெட்லேருந்து நம்ம கையில் வீடுங்கள்லாம் இருக்குங்க. இங்கே வீடுங்க வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஃபார்ட்டி ஃபைவ் லேக்ஸ் பட்ஜெட்லேருந்து உங்களுக்கு கிட்டத்தட்ட ஒன் க்ரோர் வரைக்கும் duplex, two bedroom, single bedroom எல்லா டைப் வீடுங்களும் உங்களுக்கு அவைலபிள் இருக்குங்க. இந்த ஏரியா வந்து எங்கே இருக்குது அப்படின்னா கோவூர் மெயின் ரோட்லேருந்து ஜஸ்ட் ஒரு ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் மீட்டர்ஸில் இந்த ப்ராப்பர்ட்டிஸ் எல்லாமே அவைலபிளாக இருக்குங்க. எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு சூப்பரான எலிவேஷன் டிசைனில் பக்காவே பண்ணி கொடுத்துருக்காங்க. கலர்ஸ் எல்லாமே வந்து சூப்பராக பண்ணியிருக்காங்க. இப்போ அண்டர் கன்ஸ்ட்ரக்ஷனில் பண்ணுறாங்க. இது வந்து இருபத்தி நாலு அடி ரோட்டில் இந்த ப்ராப்பர்ட்டி எல்லாம் அமைஞ்சிருக்குங்க. பார்க்கவே ஒன்று ஒன்றும் சும்மா பட்டையை கலப்புதுங்க. இந்த சைடில் இருக்கிறது எல்லாமே வந்து நார்த் ஃபேஸிங் வீடு தாங்க. இந்த சைடில் இருக்கிறது எல்லாமே சவுத் ஃபேஸிங் வீடுங்க. ஸோ நல்ல ஒரு பாஷ் லொக்கேஷனில் தாங்க இந்த ப்ராப்பர்ட்டி இருக்குது. எல்லாமே நீங்கள் ஒரு கேட்டட் கம்யூனிட்டியில் புதுசாக வந்து எல்லாமே வந்து நீங்கள் வந்து இங்கே ரெடி பண்ணிக்கலாம். ஸோ உங்களோட பசங்க எல்லாமே வெளியில் போயிட்டு எதனா விளையாடணும் அப்படிலாம் தேவையில்லைங்க. இந்த சைடில் இந்த கேட்டட் கம்யூனிட்டியில் இந்த ரோட்லேயே எல்லாருமே வந்து நீங்கள் இது பண்ணலாம். ஏன்னா இது வந்து ஒரு டெட் எண்டில் இருக்க ப்ராப்பர்ட்டி தாங்க. ஸோ அதனால் உங்களுக்கு இதுக்கு மேலே உங்களுக்கு வந்து வேறு யாரும் வண்டி எடுத்துகிட்டு வர மாட்டாங்க. அதனால் அந்த மாதிரி ஒரு ஒரு கேட்டட் கம்யூனிட்டியில் தாங்க இங்கே பார்க்க வந்திருக்கோம். எல்லாமே ஒரு சூப்பரான லொக்கேஷன், ஒரு பக்காவான சைட்டு. ஒரு சாம்பிளுக்கு இந்த வீடு போய் பார்ப்போம், எப்படி இருக்குன்னு பார்க்க பார்க்கலாம். இந்த வீட்டுக்குள்ளே போய் பார்க்கலாங்க. இதான் வீடு. உள்ளே என்ட்ரானோன்னா இது கார் பார்க்கிங்க, நல்லா பெரிய கார் பார்க்கிங்கு, செப்டி டேங்க்கு, சம்பு எல்லாமே உள்ளே வந்துடுங்க. இது வந்து செட்பேக் ஏரியா தான். நல்ல ஒரு ஸ்பேஷியஸான வீடு. சண்டேன்றதுனால இன்றைக்கி ஃபுல்லாகவே வந்து சைட் விசிட் இருக்குங்க. அதனால் எனக்கு எடிட் பண்ணி போட முடியல. ஸோ கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கங்க. ஸோ இது வந்து ஒரு செட்பேக் ஏரியா தான். இங்கே ஃப்ரண்ட்டில் வந்து உங்களுக்கு வந்து ஒரு ஷூ ரேக்கு வச்சுருக்காங்க. மெயின் டோர் வந்து ஃபுல்லாகவே டீக்கில் பாலிஷ் பண்ணியிருக்காங்க. இதுவுமே பார்க்குறதுக்கு நல்லாயிருக்கு. உள்ள இன்டீரியர் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இன்டீரியர்லாம் பண்ணியே இருக்குங்க. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா டிவி யூனிட்டு இது நல்லாயிருக்கு. மேலே வந்து ஃபுல்லாகவே ஃபால் சீலிங் பண்ணியிருக்காங்க. ஸோ டிவி யூனிட்டும் வச்சுருக்காங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு பெட்ரூமுங்க. இந்த பெட்ரூமோட டோரும் நல்ல ஒரு எலிகன்ட் ஸ்டைலில் நல்லாவே இருக்குது. இது வந்து பெட்ரூமு. பெட்ரூமோட ஷெல்ஃபு, லாஃப்ட் எல்லாமே கவர் பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த பெட்ரூமோட சைஸ் வந்து பத்துக்கு பதினொன்றுன்ற சைஸில் இருக்குது.
இவங்க வந்து இது காமன் டாய்லெட்டு. காமன் டாய்லெட் உள்ளே வந்து ரெஸ்ட் ரூமுங்க. இது கிச்சனு. கிச்சன்லேயும் ஃபுல்லாகவே வந்து உங்களுக்கு மாடலர் கிச்சன் பண்ணியிருக்காங்க. ஸ்பைஸ் ரேக்கு எல்லாமே உங்களுக்கு ப்ரொவிஷன் கொடுத்துருக்காங்க. லாஃப்ட்டு, ஷெல்ஃபு எல்லாம் கவர் பண்ணி கொடுத்துருக்காங்க. இது வந்து ஒரு செட்பேக் ஏரியா தான். செட்பேக் ஏரியா நல்லாயிருக்கு. இது வந்து சிங்க் பண்ணியிருக்காங்க. கவுண்டர் டாப் ஃபுல்லாகவே வந்து கிரானைட்டில் ஃபர் ஃபர்னிஷ் பண்ணியிருக்காங்க. காமன் டாய்லெட் உள்ள உங்களுக்கு வந்து நல்ல ஒரு ஒயிட் அண்ட் ப்ரௌன் காம்பினேஷனில் உங்களுக்கு வந்து டைல்ஸ் போட்டு கொடுத்துருக்காங்க. டிவி யூனிட்டும் நல்லா சூப்பராகவே இருக்குது. அதாவது இது ஒரு பெட்ரூம்ங்க. இந்த பெட்ரூமோட சைஸ் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பன்னெண்டுக்கு பதினாலுன்ற சைஸில் இந்த பெட்ரூம் வச்சு கொடுத்துருக்காங்க. ஷெல்ஃபு, லாஃப்ட்டு எல்லாமே ஃபுல்லாகவே கவர் பண்ணி கொடுத்துருக்காங்க. இது ஒரு அட்டாச் டாய்லெட் தாங்க. இந்த ஏரியா நியர்பையில் நம்ம நிறைய ப்ராஜெக்ட்ஸ் பண்ணுறோம். அது வேணாலும் ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கால் பண்ணுங்கள். பார்த்த இந்த கேட்டட் கம்யூனிட்டியோட வீடியோஸ் வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நான் ஏன்னா ஒரு சூப்பரான லொக்கேஷனில் ஒரு பக்காவான ப்ராப்பர்ட்டி தாங்க போட்டிருக்கோம். எல்லாமே அழகழகான வீடுங்க. உங்களோட பட்ஜெட்லேயே இருக்குங்க. செக் பண்ணி பாருங்கள். ஒரு ஃபார்ட்டி ஃபைவ் லேக்ஸ்லேருந்து ஒன் க்ரோர் வரைக்கும் உங்களுக்கு வந்து வீடுங்க அவைலபிளாக இருக்குது. ஸோ ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதே மாதிரி ஒரு அழகான வீடியோவில் அடுத்து உங்களை சந்திக்கிறேன். எனக்கு தான் பார்க்குறோம். உங்களுக்கு எல்லாருக்கும் டாட்டா, சி you, பாய்.